ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, மணி ஏழு பத்தாயி போச்சுங்க. இப்போ தான் வேலையே முடிஞ்சுச்சு. காலையில் ஆரம்பித்த வேலை இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ தான் குளிச்சுட்டு வந்தோம். குளிச்சுட்டு வந்தோடனே காரப்பொரி தட்டு வடைன்னு கொண்டு வந்தாங்க, வாங்கி சாப்பிட்ருக்காங்க பாருங்க. பாப்பாங்க அம்மா எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. இருங்க பாருங்க, எங்கள் அம்மா வந்து தட்டு வடை சட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு தட்டு வடைனா ரொம்ப பிடிக்கும். பாப்பாங்க வந்து என்ன சாப்பிட்றீங்க?
நாங்க வந்து காரப்பொரி சாப்பிட்றோம்.
காரப்பொரி.
காரப்பொரி. தங்கப்பையில் என்ன சாப்பிடுது ஆதிக்குட்டிமா?
காரப்பொரி சொல்லிடு.
காரப்பொரி சொல்லி.
அவன் மட்டும் எப்படி திரும்பி உட்காந்துருக்கான் பாரு.
ஆமா, சாப்பிடுறது.
மயில திரும்ப
அங்க பாரு, அம்மா பாரு.
திரும்ப அம்மா பாரு.
என்னது சாப்பிட்றீங்க?
காரப்பொரி நாங்க வாயில பொரி வச்சு அடக்கிட்டு இருக்கோம்.
சரி, வாய் வழியே இருக்குது பாவம். சரி சாப்பிடுங்க.
இருங்க, உங்களுக்கு நாங்க பர்த்டே கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கோம்.
நாங்க வந்து உங்களுக்கு gift வாங்கி வச்சிருக்கோம்.
ஏ கிஃப்டா?
ஆமா, நாங்க அந்த அன்னைக்கே வாங்கி குடுக்கலான்ட்டு இருந்தோம்.
நீங்க தான் வரல.
ஆ
ஆனா நீ வந்து வரல, அதனால நாங்க இப்போ குடுக்குறோம்.
அதான் உங்கள் மாமாக்கு எனக்கு டிஷ்ஷும் டிஷ்ஷும் ஆகி போச்சு, அதனால வரல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் செல்லக்குட்டி ரெண்டு பேரும் எனக்கு கிஃப்ட் வாங்கி வச்சுருக்குறாங்க. என்ன gift?
Happy birthday.
ஏய் thank you thank you so much.
ஒண்ணுன்னா கொடுங்க.
பரவாயில்ல, இருங்க, யாராவது கேமரா பிடிங்க, நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிஃப்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள் பாப்பாங்க எப்படி வாங்கி கொடுத்துருக்குறாங்கன்னு. இந்த இதில் வந்துட்டு நம்ம ஃபோட்டோ கூட வச்சுக்கலாங்களாமா இந்த இதில். பாருங்கள் எவ்வளோ ரசனை உள்ள கிஃப்டாக வாங்கியிருக்காங்கன்ட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you மறுபடியும் சொல்லிக்கிறேன் ரெண்டு பேர்த்துக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. இந்த நைட்டுக்கு சமையல் வேலை இருக்குது. அம்மா மாவாட்டி வச்சுருக்காங்க. சட்னி ஏதாவது அரைச்சி சாப்பிட்டு நேரத்துலேயே படுக்க வேண்டியதுதாங்க. ஓகே, நாளைக்கான வேலையை நாளைக்கு பார்ப்போம். இப்போ வரைக்கும் ஒரு மெசேஜும் பண்ணலை, ஃபோனும் பண்ணலை. காலையில் திட்டிட்டு வச்சதுனால நான் பேசினாலே லூசாட்ட பேசாத, கடுப்பேற்றாத, கடுப் நீ பேசினாலே கடுப்பாகுது அப்படின்றாரு. சரி, நம்ம ஏன் ஃபோன் பண்ணி கடுப்பு பண்ண கடுப்பேத்தாட்டி நிம்மதியாக இருக்கிறவர அப்படின்னு சொல்லிட்டு நானும் மெசேஜும் போடலை, ஃபோனும் பண்ணலை. எதுவுமே கொஞ்சம் ஆற போட்டால் தானே சரியாகுங்க.
ஆ?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த vlogல சந்திக்கலாம்.
பாட்டில் இல்லையா?
Bye friends.
இது
இது வாங்குனது.
இது நானு.
பாருங்க, எங்கள் அக்கா பாப்பாவை எங்கள் அக்கா பொண்ணு வாங்கியிருக்கா, பிரஷீதா. பார்க்கல என்ன வாங்கியிருக்காங்க. என் கையில் நகை வேற இல்லை. ம் இப்படி பண்ணிட்டு அப்புறம் எதுவும் கேட்டா குங்கிறியா?
இல்ல இல்ல.
இங்கே பாருங்க, ஆதிக்குட்டி வந்து பரபரப்பாக பார்த்துட்டு இருக்கிறத என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. ஏய் இங்கே பாருங்க.
அந்த அன்னைக்கு நீ வரலன்னு பொப்புன்னு போயிடுச்சு.
ஆ பாப்பா கூப்பிட்டு கேட்டே இருந்தா. நான் ஹாஸ்பிட்டல் போ. ஏ அழகா இருக்குது, இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு சின்ன குட்டி. Thank you.
Welcome.
வேலை எங்கே வேற அக்கா கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குதாம்மா?
நான் அவனை காட்டுற மாதிரி எடுங்க.
அவர் அதுக்குள்ள உட்காந்துட்டாரு. Thank you thank you so much தங்கம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிஃப்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
Welcome.
அடுத்த கிஃப்ட் ஓப்பன் பண்ணலாம். நம்ம இது ஏ இது பார்க்கும்போது இதாக இருக்கு.
எவ்வளோ கேட்டேன்.
நான் உட்காந்துக்கிறேன், அப்பதான் ஆதிக்குட்டி வருவாரு. உட்காந்துக்கங்க, வாங்க அம்மாட்ட வாங்க.
பொரி எல்லாம் இறச்சி வச்சுட்டாங்க.
ஏய் சூப்பரா இருக்குது, அழகா இருக்குங்க. அச்சுக்குட்டி சூப்பரா இருக்குது. Thank you. Well நல்லா இருக்குதா?
Welcome.
நல்லா இருக்கு. Thank you so much. Thank you Thangam.
Welcome. Welcome.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிஃப்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.